தேர்தல் நெருங்கும் நேரத்துல ஜெயலலிதா நினைவிடத்தை திறந்து வைத்து அதிமுக தொண்டர்களின் நெடுநாள் ஆதங்கத்தை தீர்த்து வச்சாரு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. தேர்தலுக்கு பிறகு என்ன ஆகுமோ, யார் ஆட்சிக்கு வருவாங்களோ அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்கிறதால அவசர அவசரமாக நினைவிடத்தை திறந்துட்டாரு எடப்பாடியார். திறப்பு விழாவை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவோட சாதனைகளை பட்டியல் போட்டு மறந்து போன விஷயங்களையும் ஞாபகப்படுத்தினாரு.
இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி இந்த மண்ணிலே பிறந்து இன்றைக்கு இயக்கத்தையும் தமிழ்நாட்டின் மக்களையும் காப்பதற்காக இறைவன் கொடுத்த கொடை மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சர்ச் பார்க் கான்வென்டிலே பள்ளி படிப்பை சிறப்புடன் முடித்தார். சிறு வயதிலிருந்தே கலையில் ஆர்வமும் திறமையும் ஒருங்கே பெற்றிருந்தார். பரதநாட்டியத்தை முறையாக கற்றுக்கொண்டவர். பல்வேறு மொழிகளிலே பேசக்கூடிய ஆற்றல் மிக்க தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். பெற்றதாய் தன் பிள்ளைகளை கவனிப்பது போல் தமிழ்நாட்டு மக்களை கவனித்து ஏழை எளிய மக்களை கருத்தில் கொண்டு பல்வேறு முன்மாதிரி திட்டங்களை செயல்படுத்தியது மாண்பு அம்மா அவர்கள். தமிழ்நாடு தொலைநோக்கு திட்டம் இரண்டாயிரத்தி இருபதை உருவாக்கி தமிழ்நாட்டை இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக உருவெடுக்க அடிகோலியவர் நம்முடைய இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். மக்களால் நான் மக்களுக்காக நான் என்று அள்ளும் பகலும் மக்களுக்காகவே சிந்தித்து செயலாற்றி வெற்றி கண்டவர் இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டினை செயல்படுத்தி சமூக நீதியை நிலைநாட்டி சமூக நீதி காத்த வீராங்கனை மாண்பு அம்மா அவர்கள் பெயர் பெற்றார். தமிழ்நாட்டிற்கான காவிரி நீர் பங்கீட்டு குறித்த உச்சநீதிமன்ற தீர்ப்பினை நீதிமன்றம் மூலமாக அரசியல் வெளியிட தொடர்ந்து போராடி வெற்றி கண்டு காவிரி டெல்டா மக்களின் வாழ்வாதாரத்துக்கு வழி ஏற்படுத்திய பொன்னியின் செல்வி மாண்பு அம்மா அவர்கள். அது மட்டுமல்ல, முல்லை பெரியாறு அணை நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி கண்டவரும் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
சென்னை நகரின் குடிநீர் பிரச்சனைக்காக புதிய வீராணம் திட்டத்தை நிறைவேற்றிய தலைவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். மாண்பு அம்மாவின் ஆட்சி காலம் தமிழ்நாட்டின் பொற்காலம் என அனைத்து தர மக்களும் பாராட்டும் வகையில் பள்ளிக்கல்வி, உயர்கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து, உட்கட்டமைப்பு, தொழில்துறை, விவசாயம், நீர் மேலாண்மை, மீனவர் மேம்பாடு, எரிசக்தி மேம்பாடு, இளைஞர் நலன், பிற்படுத்தப்பட்டோர் நலன், ஆதிதிராவிடர் நலன், விளையாட்டு வீரர் நலன் என அனைத்து துறையிலும் எண்ணற்ற நலத்திட்டங்களை உகந்தவர் மாண்புமிகு தேசிய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இத்தகைய மாபெரும் மக்கள் தலைவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மாண்பு அம்மாவின் தன்னலமில்லா வாழ்விற்கு பொருத்தமாக மெரினா கடற்கரையில் இந்த மிகப்பெரிய நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டது.
இந்த நிகழ்ச்சிக்காக ஏகப்பட்ட ஏற்பாடுகளை செஞ்சிருந்தாங்க அதிமுக நிர்வாகிகள். ஆனா அதையெல்லாம் மிஞ்சுற வகையில மதுரையில இருந்து சென்னைக்கு ஒரு சிறப்பு ரயிலையே விட்டாரு அமைச்சர் செல்லூர் ராஜு.
தமிழக வரலாற்றில் எந்த ஒரு அரசியல் இயக்கமும் எந்த ஒரு அரசியல் தலைவரினுடைய நிகழ்ச்சிக்கும் இது மாதிரி சிறப்பு ரயில், சிறப்பு புகை வண்டியை, தொடர் புகை வண்டி, தொடர் வண்டியை எடுத்ததாக வரலாறு இல்லை. எப்பொழுதுமே மதுரை மாநகர் மாவட்ட கழகம் என்றால் எதுலேயும் ஒரு வித்தியாசம்தான். எங்கள் அம்மாவுக்காக, எங்கள் அம்மா உடல் நலம் பெற்று வரணுன்றதுக்காக ஆயிரக்கணக்கான மக்களை கொண்டு பால் குடம் எடுத்தோம், காவடி எடுத்தோம், அழகு குத்தணும், பறக்குங்க பறக்கும் காவடி, இப்படி நிறைய பிரார்த்தனையெல்லாம் பண்ணோம். விடுதலையாக இருக்கணும் ஒரு மாதம் தொடர்ந்து கோயில்களில் அதே மாதிரி ஆற்றங்கால் தேவிக்கு பொங்க வைப்பதை போல் இந்த மாரியம்மன் தெப்பக்குளத்தில் சுற்றி பொங்கல் வைத்தோம். அதே மாதிரி அக்னி சட்டி எடுத்தோம். ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர், நாலாயிரம் பேருண்டு இப்படி வரலாற்று பேருங்க அம்மாவுக்காக செஞ்சோம். இப்போ எங்கள் அம்மா இல்லை, ஆனால் எங்கள் அம்மாவுடைய நினைவிடத்தை இன்றைக்கி உலகமே வியக்கிற அளவுக்கு எங்கள் முதலமைச்சர் கட்டி கொடுத்துருக்காரு. என்னுடைய சொந்த செலவு, என்னுடைய சொந்த செலவில் தான் நான் இதெல்லாம் செஞ்சுருக்கேன். கழக நண்பர்கள் உதவி செய்யும்போது உதவி செய்வார்கள், கேட்டால் உதவி செய்வார்கள்.
சார், எதற்கெடுத்தாலும் விமர்சனம் செய்யக்கூடியவங்க இந்த பயணத்தை யாரும் விமர்சனம் செஞ்சா அதற்கான பதில் என்ன சார் வச்சிருக்கீங்க?
இது ஒரு இதை இதையும் விமர்சனம் செய்யணும்னா நான் நெஞ்சில் ஈரம் இல்லாதவர்கள் தான் நினைப்பேன். அதான் காரணம். நெஞ்சில் ஈரம் இல்லாதவர்கள் தான் இதை பற்றி விமர்சனம் செய்வார்கள். உன்னுடைய தன்னுடைய தா தாயினுடைய இதுக்காக நான் எல்லாமே வந்து என்னென்னா, நாங்கள் முகக்கவசம் அணிந்து தான் வர சொல்லியிருக்கோம். எல்லாருக்கும் முகக்கவசம் வாங்கி கொடுக்க போகிறோங்க. அங்கேயும் வாங்கி வச்சுருக்கோம். எல்லா இடத்துக்கும் எல்லாருக்கும் உணவு தயார் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து வந்தவங்க அனைவருக்கும் அந்த தகவல் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு காலையில் வந்த பிறகு அவங்களுக்கு எல்லாம் குளிக்க வச்சு எல்லாருக்கும் இது கொடுத்து உணவு கொடுத்து முகக்கவசம் கொடுத்து தான் அனுப்ப போகிறோம்.
ஆமாம், இது இதெல்லாம் என்னன்றீங்க? மதுரைக்காரன் எது செஞ்சாலும் வித்தியாசமாக செய்வான், எது செஞ்சாலும் ஆரோக்கியமாக செய்வான், எது செஞ்சாலும் ஆழமாக செய்வான். பாசக்காரன், பாசக்காரனோட ரோச ரோசக்காரன்.
அதிமுக அரசியல் இப்படி இருக்கும்போது தன்னோட கொங்கு பாலிடிக்ஸ்ல கவனம் செலுத்திட்டு இருந்தாரு திமுக தலைவர். கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு திருமணத்துக்காக போன ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்து அசத்தினாங்க அவங்க தொண்டர்கள். அப்புறம் திமுகவினர் மத்தியில பேசின ஸ்டாலின் எடப்பாடியார் ஆட்சிய சரமாரியா விமர்சிச்சு பேசினாரு.
இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். திருமணம் நடந்திருக்கிறது என்பது இவர்களுக்கு ஒரு முக்கியமான நாள். அதே நேரத்தில் மறைந்த அம்மையார் ஜெயலலிதாவுடைய நினைவிடமும் திறப்பு விழா நிகழ்ச்சியும் நடக்குது. ஆனால் நடத்தக்கூடியவர்கள் யார், அந்த நினைவிடத்திற்கு உரியவர் யார் என்பதையும் தயவு செய்து சிந்திச்சு பார்க்கணும். ஒரு குற்றம் புரிந்து ஊழல் வழக்கில் சிக்கி தண்டனை பெற்றவருக்கு நினைவிடம் கட்டப்படுகிறது, அது திறப்பு விழா நடக்குது. ஆக அவரும் குற்றத்தில் இருக்கக்கூடியவர். அதை திறந்து வைக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவரும் உயர்நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும்னு சொல்லி இன்னைக்கு அவருடைய ஊழல் வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றிருக்கிற காரணத்தினால அது பெண்டிங்கில் இருக்குது. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை. ஒன்று நினச்சி பார்க்கணும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைஞ்சு ஐம்பது மாதம் ஆச்சு, கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆக போகுது. ஆகவே ஏன் மறைந்தார், எப்படி மறைந்தார் என்ற ஒரு தர்ம யுத்தம் ஒன்று நடந்துச்சு. விசாரணை நடத்தணும் சொல்லி அதுக்கு ஒரு போராட்டம் நடந்துச்சு, தர்ம யுத்தம் நடந்துச்சு. அது நடந்தது கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மாதம் ஆச்சு. அதுக்கு பிறகு ஒரு கமிஷன் அமைச்சாங்க விசாரணை. ஆறுமுகசாமி தலைமையில் ஓய்வு பெற்ற நீதியரசர் அவருடைய தலைமையிலே கமிஷன் அமைக்கப்பட்டுச்சு. அது அமைச்சு எவ்வளோ நாள் பார்த்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு மாதம் ஆச்சு. ஆக யார் குற்றவாளின்னு சொன்னாங்களோ, யார் விசாரணை வேணும்னு கேட்டாங்களோ, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர் தான் கேட்டார். திமுக கேட்கல, நானும் கேட்கல, பாலு கேட்கல, இங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க யாரும் கேட்கல. கேட்டது அவங்க இன்னைக்கு அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் தான் அந்த விசாரணை கேட்டார். அவர் அந்த விசாரணை கமிஷனுக்கு ஆஜராகுன்னு சொல்லி இருபத்தஞ்சி மாதம் ஆச்சு கேட்டு, இது வரைக்கும் எட்டு முறை அவருக்கு அழைப்பு அனுப்பப்பட்டிருக்கு, இது வரைக்கும் வரல. இந்த லட்சணத்தில் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆறுமுகசாமி கமிஷனுடைய அந்த கால அவகாசம் நீடிக்கப்படுகிறது. இது எத்தனாவது முறைன்னு கேட்டிங்கன்னா பத்தாவது முறை நீடிக்கப்பட்டிருக்கு. ஆக நாலு வருஷம் ஆச்சு இருந்து, மூணே முக்கால் வருஷம் ஆச்சு விசாரணை கமிஷன் அமைச்சு, இது வரைக்கும் உண்மை வெளியில் வரல. ஆனால் பாக்கெட்டில் படம் இருக்குது, கோட்டையில் படம் வச்சிருக்கிறாங்க, விழாக்களில் படம் வைக்கிறாங்க, ஆட்சியே அவங்க அம்மா பேர் தான் நடத்துகிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் மறைந்தது எப்படி அப்படின்னு இது வரைக்கும் மர்மமாக இருக்குது. இந்த லட்சணத்தில் இந்த நினைவிடம் திறப்பது ஒரு நியாயமா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
அதே கோயம்புத்தூருக்கு வந்திருந்த திருமாவளவன் மத்திய அரசோட வேளாண் கொள்கைகளை விமர்சனம் செய்ததோட நிக்காம பிரதமர் மோடியையும் பிடி பிடின்னு பிடிச்சாரு.
டெல்லியில் அமைதியான முறையில், கட்டுப்பாடான முறையில் லட்சக்கணக்கான டிராக்டர்கள் அணிவகுத்து பேரணி நடத்தி கொண்டிருந்த சூழலில் விவசாய பெருங்குடி மக்கள் மீது தடியடி நடத்தி கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசி வன்முறை வெறியாட்டத்தை மோடி அரசு கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. இதுவரை ஒருவர் பலியாகியிருக்கிறார், பலர் காயம்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ அறுபது நாட்களுக்கு மேலாக புதுதில்லி எல்லையோரங்களில் உலகமே வியக்கக்கூடிய வகையில் கட்டுப்பாடாக அறப்போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மோடி அரசின் பிடிவாதத்தை தளர்த்தும் வகையில் வேளாண் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தும் வகையில் குறைந்தபட்ச ஆதார விலை சட்டத்தை உடனே இயற்ற வேண்டும் என்று கோருகிற வகையில் இன்று குடியரசு நாளில் இந்த அமைதி அறவழி பேரணியை நடத்தினார்கள். ஆனால் சமூக விரோத சக்திகளை ஏவிவிட்டு வன்முறைக்கு வித்திட்டு அரச பயங்கரவாத ஒடுக்குமுறையை மோடி அரசு, அமித்ஷா தலைமையிலான காவல்துறை திணித்திருக்கிறது. இந்த போக்கு மிகவும் வன்மையான கண்டனத்திற்குரியது. மோடி அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை, அரச பயங்கரவாத ஒடுக்குமுறைகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
அப்படின்றது அவருடைய கருத்தா இருக்கு. அதே போல இதுக்கு உரிய தீர்வு எட்டப்படலை அப்படின்றது அவருடைய இதா இருக்கு. அது எப்படி இதை பார்த்து என்ன இவ்வளவு நாட்கள் பேசி தீர்க்காத முடியாத சூழல் பாக்குறீங்க.
சமூக விரோத சக்திகள் என்று மோடி அவர்களின் தலைமையிலான ஆட்சியாளர்கள்தான் விவசாயிகளின் மீது முத்திரை குத்த பார்க்கிறார்கள். விவசாயிகள் மிகவும் கட்டுப்பாடான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு யுகப்புரட்சி என்று தான் சொல்ல வேண்டும்.
உலகமே வியந்து பார்க்கிறது. இவ்வளவு அமைதியும் கட்டுப்பாடும் மிகுந்த ஒரு போராட்டம் இந்திய அரசியல் வரலாற்றில், ஏன் உலக அரசியல் வரலாற்றில் நிகழ்ந்திருக்க வாய்ப்பில்லை. அறுபத்தி ரெண்டு நாட்கள் இப்படி கட்டுப்பாடான அறப்போராட்டத்தை நடத்தியவர்கள் எப்படி டிராக்டர்கள் அணிவகுக்கும் பேரணியிலே அவர்களே அமைதியை சீர்குலைக்க முனைவார்கள். எனவே இந்த அமைதியை சீர்குலைக்கவும் விவசாயிகளின் இந்த கட்டுப்பாட்டை, உறுதியான கட்டுப்பாட்டை சீர்குலைக்கவும் ஆட்சியாளர்களே வன்முறைக்கு வித்திட்டிருக்கிறார்கள், சீர்குலைவு சக்திகளை தூண்டிவிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த வன்முறைக்கும் துப்பாக்கிச்சூடு, கண்ணீர் புகைக்குண்டு வீச்சு போன்ற நடவடிக்கைகளுக்கும் மோடி அரசே முழு பொறுப்பேற்க வேண்டும்.
ரொம்ப நாளா அமைதியா இருந்த இல கணேசன் திடீர்னு சீனுக்கு வந்துட்டாரு. மேல்மருவத்தூர்ல சாமி கும்பிட்டுட்டு வந்த இல கணேசன் தமிழகத்துல மறுபடியும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சியை பிடிக்கும்னு சொன்னாரு. இத அவர் வாக்குன்னு எடுத்துக்கிறதா இல்ல அருள் வாக்குன்னு எடுத்துக்கிறதா அப்படிங்கிறது தான் குழப்பமா இருக்கு.
பகுத்தறிவு என்று சொன்னால் ஒரு மனிதன் ஒரு காலகட்டத்தில் ஒரு கொள்கையை வைத்திருக்கலாம். அது பின்னால் அது தவறான கொள்கை என்று தெரிந்த பிறகு தன்னுடைய கொள்கையை திருத்திக் கொள்ள வேண்டாம். மாறாக அன்றைக்கு சொன்ன அதே விஷயத்தை இப்போதும் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பாரானால் பகுத்தறிவு இல்லாதவர்கள் அவர்களெல்லாம். யாரெல்லாம் ஒரு காலத்தில் நாத்திகம் பேசினார்களோ, கண்ணதாசன் தொடங்கி பல பேர், அவர்கள் ஒரு காலகட்டத்தில் உண்மை உணர்ந்த பிறகு தன்னை திருத்திக் கொண்டு ஆண்டவன் இருக்கிறான் என்பது மாத்திரமல்ல, ஆண்டவனை புகழ்ந்து பாடத் தொடங்கினார்கள். அது பகுத்தறிவு. மாறாக அதே விஷயத்தை திரும்ப சொல்லிக்கொண்டு இன்னும் இந்து சமுதாயத்தை, இந்து மக்களை களங்கப்படுத்துவது போல, மனது புண்படுத்துவது போல இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் நான் இப்போது சொல்லி நிறைவு செய்கின்றேன். இன்றைக்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் பகிரங்கமாக என்ன அறிவித்திருக்கிறது என்றால், நாங்கள் இந்து விரோதி அல்ல, நாங்கள் இந்து விரோதி இல்லை. நாங்கள் என்ன சொல்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் இந்துக்களுக்கு ஆதரவு, முஸ்லிம்களுக்கு ஆதரவு, கிறிஸ்தவனுக்கு ஆதரவு, நாங்கள் தெளிவாக சொல்கின்றோம். அப்படின்னா இந்து கட்சி என்று உங்களை முத்திரை குத்துகிறார்களே என்று கேட்கலாம். ஒரு இந்து சமூ ஒரு இஸ்லாமிய சமுதாயம் பாதிக்கப்பட்டால் குரல் கொடுப்போம், கிறிஸ்துவ சமுதாயம் பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுப்போம், இந்து சமுதாயம் பாதிக்கப்பட்டாலும் கூட எந்த கட்சியும் அவனுக்கு ஆதரவாக பேசாது வரமாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சி மாத்திரம்தான் குரல் கொடுக்கும். அதனால எங்களை இந்து கட்சி என்று முத்திரை குத்துகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே நாங்கள் தான் மதசார்பற்ற கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுகிறது? நாங்கள் முஸ்லீம் ஆதரவாளர்கள், கிறிஸ்துவ ஆதரவாளர்கள், இந்துக்களுக்கு விரோதி அல்ல. என்ன பொருள்?
நாங்கள் சொல்வது போல் அவர்கள் உண்மையான மதசார்பற்ற தன்மையுடையவர்களாக சொல்ல வேண்டாம். வெறும் மதத்திற்காக மாத்திரமே பாடுபடக்கூடிய கட்சிகளெல்லாம் கூட்டணியில் வைத்துக் கொண்டு நான் மதசார்பற்ற தன்மை வாய்ந்தவர் என்று சொன்னால் எவரும் நம்ப மாட்டார்கள். அதனால் இந்த இந்து விரோதி அல்ல என்கின்ற அறிக்கை எந்த வகையிலும் தமிழக இந்து வாக்காளர்கள் மத்தியில் எந்த மாற்றத்தையும் உண்டாக்காது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் ஆதரவான நிலைப்பாட்டையும் உருவாக்காது என்பது மாத்திரம் சத்தியம். நீங்கள் எதிர்பார்க்கிற கேள்வி என்னவென்றால், பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி எப்படி இருக்கிறது என்பது. நாங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தான் போட்டியிடும். ஏற்கனவே அகில இந்திய அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் தான் இருக்கிறார்கள். மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அகில இந்திய அதிமுக அங்கம் வகிக்கிறது. இந்த சட்டமன்ற தேர்தலிலும் கூட நாம் இப்போது இந்த கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம். நம்முடைய முதலமைச்சர் இபிஎஸ் அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சர் ஆவார்கள். அதிக பெரும்பான்மை பெற்று இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக ஏதோ பெரிதாக நடக்கும் என்று நினைத்தது போல நினைத்தாலும் கூட படுதோல்வி அடைவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
அதிமுக கூட்டணியில ஒரு கட்சியோட மூத்த தலைவர் இப்படி சொல்றப்போ இன்னொரு கட்சியோட மூத்த நிர்வாகி கொஞ்சம் பொடி வச்சு பேசுனாங்க. தர்மபுரி மாவட்டத்துல தேமுதிக சார்புல நடந்த நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறதுக்காக வந்த பிரேமலதா எடப்பாடி பழனிசாமிய முதலமைச்சரா மக்கள் தேர்ந்தெடுக்கல, அதிமுகவினர் தான் தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொன்னாரு.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாதுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஒரு பெண்ணாக சசிகலாவிற்கு எப்பொழுதும் எனது ஆதரவு உண்டு அப்படின்னும் அவர் அரசியலுக்கு வரணும் அப்படின்னும் பிரேமலதா பேசினது அரசியல் வட்டாரத்துல பல யூகங்களை ஏற்படுத்தியிருக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணாக அவங்களுக்கு என்னுடைய ஆதரவு உண்டு, அவ்வளோதான் நான் சொல்ல விரும்புகிறேன். அவங்க கட்சிக்குள்ளே என்ன நடக்க போகிறது என்பது அவங்க கட்சி உள் விவகாரம், அது அது நம்ம அதிகமாக பேச தேவையில்லை. பட் ஒரு பெண்ணாக ஒரு முதலமைச்சருக்கே கூட இருந்து எல்லாமே செஞ்சுருக்காங்க, அவங்களும் வரட்டுமே அரசியலுக்குன்றது தான் என்னுடைய கருத்து.
சொத்து குவிப்பு வழக்குல தண்டனை முடிஞ்சு சசிகலா விடுதலையானத தமிழ்நாடு முழுக்க உற்சாகமா கொண்டாடினாங்க அவங்க ஆதரவாளர்கள்.
இந்த கொண்டாட்டத்தை அதிமுகவை மட்டுமில்ல, திமுக உள்ளிட்ட மற்ற கட்சிகளும் ரொம்ப உன்னிப்பா பார்த்துக்கிட்டு வராங்க. சசிகலா இங்க வர்றதுக்கு முன்னாடியே இப்படின்னா வந்த பிறகு என்ன ஆகுங்கிறது போக போக தான் தெரியும்.
Check check mic test mic test one two three one two three. அன்புடையீர், கதை ஒன்று கண்டோம், அதை உமக்கின்று சொல்வோம், கேட்டிருப்பீர்.
அரசியல்வாதிய நம்பி நம்ம ஓட்டு போட்டோம் தம்பி. அவன் கல்ல வித்தும் மண்ண வித்தும் சுவிஸ் பேங்குல குவிக்கிறான். ஓட்டு போடும் மதி கெட்ட ஆட்டு மந்த நாம தான். நோட்டு கட்ட பார்த்தா போதும் பல்ல காட்டி இழிக்கிறோம். நூறு கோடி செலவு செஞ்சு ஆட்சி செய்ய வந்தாங்க. லட்சம் கோடி ஊழல் செஞ்சு ஆட்டைய போட்டாங்க.